வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், கனடாவிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு விபத்து. தந்தையும் மகனும் உயிரிழந்திருக்கிறார்கள். அது தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணம் பகுதியிலே யாழ்ப்பாண ஆளுநர் எடுத்திருக்கின்ற ஒரு துணிச்சலான செயற்பாடு. பல்வேறுபட்ட நிறுவனங்களிலிருந்து பலர் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். பலருக்கு உடனடி இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் பார்த்துக் கொள்ளலாம். அதைவிட இன்றைய தினம் நாங்கள் இவ்வளவு காலமும் பேசி வந்த கொட்டாஞ்சேனை சிறுமி என்று சொல்லப்படுகின்ற ஹம்சியின் பிரச்சனை இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. நீதிமன்றத்தில் என்ன நடைபெற்றது? அதைவிட நேற்றைய தினம் மனித உரிமை ஆணைக்குழு ஒரு விசாரணையை மேற்கொண்டிருந்தது. அந்த விசாரணைக்கு யார் யாரெல்லாம் அழைக்கப்பட்டார்கள், என்ன விசாரணைகள் அங்கே இடம்பெற்றன என்பது தொடர்பான தகவலையும் பார்த்து கொள்ளலாம். வாருங்கள், காலைக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கண்டா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால், நாங்கள் எல்லோருமே பார்த்திருக்கின்றோம், கனடாவிலே இப்பொழுது காலநிலை மாற்றம் ஏற்பட்டு இப்பொழுது கோடை காலம் ஆரம்பித்திருக்கிறது. கோடை காலத்திலே பலர் மோட்டார் வண்டிகளில் பிரயாணம் செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். மோட்டார் சைக்கிள் லைசன்ஸ் எடுப்பது என்பது கனடாவை பொறுத்தவரையிலும் மிகவும் கடினமான ஒன்று. ஏனென்று சொன்னால் இங்கே கார்கள் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஒரு கோர விபத்து, இதிலே கார் ஒன்றோடு மோட்டார் சைக்கிள் மோதிய வேளையில் அந்த இடத்தில் ஒரு பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நாற்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க தந்தையும் மகனும் பயணித்ததாக சொல்லப்படுகின்ற அந்த மோட்டார் சைக்கிள் நிசான் ரக காரோடு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அந்த விபத்திலே தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். நாற்பத்தி ஏழு வயது அவருக்கு. மகன் காயத்தோடு மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பயனில்லாமல் மகனும் அங்கே உயிரிழந்திருக்கின்றார் என்ற பரிதாபமான செய்தி இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த விபத்தோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற அறுபத்தெட்டு வயதான அந்த முதியவர் அந்த இடத்திலே இருந்து அந்த விசாரணைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி என்ன நடைபெற்றது என்பதை எல்லாவற்றையும் அவர் தெளிவாக விளங்கப்படுத்தி அவர் இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறந்த இருவருக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்த அரச திணைக்களங்களுக்கு ஏதாவது ஒரு வேலைக்காக செல்கின்ற வேளையில் அந்த அரசு திணைக்களங்களில் அடிமட்டத்திலிருந்து உயர் அதிகாரிகள் வரை அசண்டை இனமான வேலை செய்கின்ற தன்மையை தங்களிடத்தை கொண்டிருப்பவர்களாக இருப்பார்கள். ஒரு சிறிய வேலைக்கு சென்றிருப்போம் அல்லது ஒரு சின்ன ஒரு கையெழுத்து பெறுவதற்காக சென்றிருப்போம். ஆனால் ஏதோ பெரிய ஒரு வேலை செய்வது போன்று எங்களை காக்க வைத்து அல்லது அதை இழுத்தடித்து அல்லது அது நாளைக்கு வாருங்கள் பின்னர் வாருங்கள் என்பது போன்று பல்வேறுபட்ட இழுத்தரிப்புகளை செய்து அந்த காரியங்களை அவர்கள் நிறைவு செய்வார்கள். இப்படியான பல முறைப்பாடுகள் ஆளுநருக்கு கிடைக்கப்பெற்று வந்திருக்கின்றன. ஒவ்வொரு பிரதேச சபைகளும் ஒவ்வொரு நிர்வாக ஊழியர்களிடமிருந்தும் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள், இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை, இதிலிருந்து பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் இந்த ஆளுநருக்கு வந்திருக்கின்றன. இந்த வீதி புனரமைப்பின் போது ஒரு இடத்தில் கல்லை பறித்துவிட்டு அதை மீளவும் எடுத்து சென்ற சம்பவங்கள் பல இடம்பெற்றிருக்கின்றன. பல்வேறுபட்ட வீதிகள் உங்களுக்கு தெரியும், ஒழுங்காக போடப்படாத நிலையில் தாரை ஊற்றி, தார் ஊற்றுவதென்று சொல்வதை விட அங்கே தார்கள் தெளிக்கப்படும். தார் தெளிக்கப்பட்டு அது உடனடியாகவே மணல் கொண்டு நிரப்பிவிடுவார்கள். அடுத்த மாறி வருகின்ற வேளையில் அந்த வீதி போட்ட இடங்களே இல்லாது எல்லாம் உருமாறி போயிருக்கும். இப்படியாக பல்வேறுபட்ட ஊழல்கள் பல்வேறுபட்ட ஊழல்கள் நிறைந்ததாக அவை காணப்பட்டிருந்த வேளையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிலும் இப்பொழுது பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதைவிட ஒரு பிரதேச சபையின் செயலாளர் உடனடியாக இடமாற்றப்பட்டிருக்கிறார். மக்களால் வழங்கப்பட்ட பல்வேறுபட்ட தகவல்களின் அடிப்படையில் ஆளுநர் உடனடியாக அவற்றிலே தலையிட்டு எந்தெந்த நிர்வாக பிரிவில் யார் யார் குற்றவாளிகளாக கருதப்பட்டார்களோ, யார் மீது முறைப்பாடுகள் பதியப்பட்டிருக்கின்றனவோ அவர்களெல்லாம் உடனடியாக அந்த இடத்திலிருந்து மாற்றப்பட்டு அவர்களது இடத்திற்கு இப்பொழுது புதியவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக அமுலுக்கு வரும்படி இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. வீதி அபிவிருத்தி அதிகார சபையிலும் பணிப்பாளராக தெரிவு செய்யப்பட்டவர் உடனடியாக மாற்றப்பட்டிருக்கிறார். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. இப்படி செய்கின்ற வேளையில் தான் அடுத்து வருபவர்கள் இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபட மாட்டார்கள் என்பது எங்களது கருத்தாக இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இன்றைய தினம் இந்த உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அந்த செய்தியிலே ஒரு தொடர்ச்சி வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன். எனவேதான் இந்த ஹம்சியின் செய்தி தொடர்பான விவரங்களை நான் உடனுக்குடன் பெற்று என்ன நடைபெறுகிறது என்பது தொடர்பான தகவலை உங்களுக்கு வழங்கிய வண்ணமே இருக்கிறேன். நான் ஊடகத்தில் வேலை செய்கின்ற காலம் தொட்டு அந்த செய்தியினுடைய நீட்சி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவன். அந்த செய்தி ஒன்றோடு முடிந்து விடாமல் அது என்ன நடைபெறுகிறது என்று அதன் தொடர்ச்சிகளை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவன். அந்த வகையில் தான் இந்த அம்சியின் விவரம் தொடர்பாகவும் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தகவல்களை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அம்சியின் தற்கொலை தொடர்பாக இன்றைய தினம் நீதிமன்றத்திலே வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதற்கு முன்பதாக நேற்றைய தினம் இந்த அம்சியின் கொலை தொடர்பாக மனித உரிமை ஆணைக்குழுவிலே ஒரு விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட முறைப்பாடுகளின் அடிப்படையிலே அந்த விசாரணைகள் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதிலே முக்கியமான சூத்திரதாரிகள் என்று கருதப்படுகின்ற பாடசாலையினுடைய அதிபர், அந்த பிள்ளையை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினார் என்று சொல்லப்படுகின்ற ஆசிரியர், கணித பாட ஆசிரியர், இவர்கள் இருவருமே சம்பவ இடத்துக்கு வருகை தரவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பல்வேறுபட்டவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அம்சியின் தாய், அம்சியின் உறவினர்கள், அம்சியின் நண்பர்கள் என்று சொல்லி பல் பலரிடம் அவர்கள் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது தவிர அவர்கள் இப்பொழுது பம்பலப்பிட்டி மற்றும் கொட்டாஞ்சேன போலீஸ் நிலையங்களுக்கு இது தொடர்பான இன்றைய நிலைப்பாடு தொடர்பான அறிக்கையை தருமாறும் இப்பொழுது மனித உரிமை ஆணைக்குழு அவர்களுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறது. அதே வேளையில் இந்த கல்வி திணைக்களத்திற்கு ஒரு அறிக்கை தருமாறும், இந்த சம்பவம் தொடர்பான அறிக்கை தருமாறும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அறிக்கை அந்த கல்லூரியின் அதிபர் என்று சொல்லப்படுகின்ற பெண் அதிபர் அவரால் எந்த விதமான அறிக்கைகளும் கல்வி திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பெரிய பிரச்சனை நடந்து நீதிமன்றம் வரை இந்த பிரச்சனை போயிருக்கிறது. ஆனால் இது தொடர்பான எந்த விதமான அறிக்கைகளோ அறிவிப்புகளோ கல்வி திணைக்களத்துக்கு இவரால் தெரிவிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அது தொடர்பான விசாரணைகள் மேலும் இடம்பெற இருக்கின்றன. அதே வேளையில் ஏன் இவர்கள் மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு விஜயம் செய்யவில்லை என்பது தொடர்பாகவும் அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சரி, அப்படி இருக்கின்ற வேளையில் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் என்ன நடைபெற்றது என்பது தொடர்பான தகவலை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் நீதிமன்றத்திலே இவர்களது பிரச்சனை எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஹம்சியின் தாய் தந்தையரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் அவர்கள் இருந்த அடுக்குமாடி குடியிருப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த குடியிருப்பு மனையினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்றவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அவரும் இன்று சாட்சி வழங்கியிருக்கிறார். அவர் வழங்கியிருக்கின்ற சாட்சியிலே தான் அன்றைய தினம் ஒரு நீர் இறைக்கின்ற இயந்திரம் பழுதடைந்தமையால் அதனை திருத்துவதற்காக அந்த இடத்திலே நின்ற வேளையிலே ஹம்சி மாடியில் இருந்து தொலைபேசி பேசிக்கொண்டிருந்ததை தான் கண்டதாகவும், ஆனால் அவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டது என்பது தொடர்பாக தனக்கு எதுவும் தெரியாது என்பது தொடர்பாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதன் பிற்பாடு அவர்கள் அந்த பிள்ளை மேலிருந்து கீழ் விழுந்ததை தான் கண்டதாகவும், அவர்கள் தாய் தந்தை அவரை முச்சக்கர வண்டியில் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதை தான் கண்டதாகவும் அவர் தனது சாட்சியிலே தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் இவர்களது குடியிருப்பு அமைந்திருக்கின்ற வாயில் காவலாளி கருத்து தெரிவிக்கின்ற வேளையில் பல்வேறுபட்ட சம்பவங்களிலே ஹம்சி அந்த மொட்டை மாடியில் தனியே இருந்ததை தான் கண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது என்ன நடைபெறுகிறது சொன்னால், ஹம்சியின் கொலையில் இருந்து, அதாவது ஹம்சியின் தற்கொலையில் இருந்து இப்பொழுது விசாரிக்கப்பட்டு போகிறது. அதாவது கொலை பின்பக்கமாக விசாரிக்கப்பட போகிறது. எப்படி நடைபெற்றது, என்ன நடைபெற்றது என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற அதே வேளையில் இன்னொரு பக்கத்தால் சிறுவர் பாதுகாப்பு நிதியம், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சிறுவர்கள் தொடர்பான நலனை பேணுகின்ற சர்வதேச சிறுவர் பாதுகாப்பு நிதியம், சேவ் the children என்று சொல்வோம். அவர்கள் தங்களது தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் அவர்கள் விசாரணை மேற்கொண்டிருக்கின்ற அதே வேளையில் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்தாக அமைந்திருப்பது, அந்த தனியார் கல்வி நிலையத்தின் அதிபர் தான் இவரது கொலையை தூண்டினார் என்று சொல்லப்படுகின்ற அந்த சம்பவம் அவர்களால் மறுக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அம்சியின் தாய் தந்தையர் வழங்கியிருக்கின்ற வாக்குமூலத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் அவரை கைது செய்ய முடியாது என்பதாகவும், இருபது மாணவிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையிலும் இப்பொழுது இந்த பிரச்சனைகள் பார்க்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் நீதிமன்றம் இப்பொழுது மிக மிக உஷாராக இவற்றின் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. பல்வேறுபட்டவர்களிடம் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவர் வாக்குமூலம் கொடுத்தார் என்று சொல்லப்படுகின்ற பலரிடமும் இந்த வாக்குமூலம் பெறப்பட்டு வருகிறது. ஜேஎம்ஓ ரிப்போர்ட்டின் படி இவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கும் அந்த கணித ஆசிரியருக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்பது தொடர்பாக எதுவுமே தெரியாது என்பது போன்றும் தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்றால் இது நீதிமன்றத்தில் இருக்கின்ற பிரச்சனை, இதற்கு மேல் நாங்கள் இது தொடர்பாக பேச முடியாது. அதே வேளையில் இந்த சமூக வலைத்தளங்களை கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற பலருக்கும் ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து நீதிமன்றத்தின் பிரச்சனைகளை பெரிதாக பேச வேண்டாம். நீதிமன்றத்தால் என்ன தெரிவிக்கப்படுகிறதோ தெரிவிக்கப்படுகின்ற இடத்து அந்த சம்பவங்கள் தொடர்பாக மேலதிக தகவலை நான் உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கிறேன். நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.